புயல் அடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய மனைவிக்கு சுயப்பிர அதை சுயப்பிரசவம் பார்ப்பதற்கு முயன்றிருக்கிறார்கள். அப்போது அந்த குழந்தையை வெளியில் எடுப்பதற்கு ஏராளமான முயற்சிகளை மேற்கொண்டு குழந்தை கருவிலேயே இழந்திருக்கிறது, கர்ப்பப்பையிலேயே இறந்திருக்கிறது. அதுக்கப்புறமா தான் போய் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்க. அங்கே முடியாதுன்னு சொன்னோன்னே அப்புறம் இங்கே வந்திருக்கிறாங்க. அதில் என்ன பெரிய தவறு நடந்திருக்கிறதுன்னா, அந்த பிணவரையில் இருக்கிற ஊழியர் அந்த சிசுவை க கருவில் இருந்த அந்த சிசுவை எடுத்து அது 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 பெண் சிசுங்கிறதால போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு இந்த அட்டைப்பெட்டியில் வச்சு கொடுத்தது தான் பெரிய தப்பு. மற்றபடி துணி சுற்றி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எது உண்மைங்கிறத விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த பெட்டியில் வச்சு எடுத்துகிட்டு வந்தது இந்த மழைக்கு பாதுகாப்புங்கிற மாதிரி மருத்துவர்கள் சொன்னாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என்பதால் தான் ஒரு பணியாளரை இன்றைக்கு பணி தற்காலிக பணியிடை நீக்கம் செய்திருக்கிறோம்.
என்ன வேணா சொல்லுவாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் மீடியாக்காகவும் சோசியல் மீடியாக்காகவும் கேமரா முன்னாடி என்ன வேணா பேசுவார். ஆனா அமைச்சர்கள் யாருமே மனிதாபிமானம் இல்லாத நபர்களாதான் பார்க்கப்படுது. இல்லைன்னா அவங்க எல்லாரும் என்ன முழங்கால் முட்டி தண்ணி வரைக்கும் வந்து மக்களை சந்திச்சிருக்கணும், அது பண்ணல. நிவாரணங்கள் சரியான நேரத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கணும், அது பண்ணல. உணவு பொருட்கள் கொடுத்துருக்கணும், அது கொடுக்கல. என்ன அதே சமயம் என்ன மழை வெள்ளத்துல தத் தத்தளிச்சிட்டு இருக்கும் போது அங்க போய் அவங்க எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணிருக்கணும், அது பண்ணல. இப்ப போய் பண்ணும்போது மக்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கேயும் என்ன பண்றாங்க இவங்க, அதை மழுப்பி அதையும் வந்து சைலண்ட் ஆக்கி அதையும் ஒரு அரசியல் பண்றாங்க. அப்படிதான் இந்த ஆட்சி இருக்கிறதுனால அமைச்சர்கள்லாம் என்ன வேணா பேசலாம். அதே masubramaniyan அவர்களும் நேருவும் ஒரு இடத்துக்கு எதுக்கு மூணு அமைச்சர் போறீங்க, என்ன அவசியம் இருக்கு? வேளச்சேரியில உதயநிதி வந்தாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக லெப்ட்ல masubramaniyan, ரைட்ல வந்து நேரு, என்ன அவசியம் இருக்கு? தண்ணியே இல்லாத ஒரு இடத்துல, அந்த கண்டெய்னர் மூழ்கின ஒரு இடத்துல அங்கேருந்து ஒரு லேடி பேசுறாங்க, அதை கூட இவர் வந்து தவிர்க்கிறார். ஆஹ் ஓகே சரி அவ்வளவுதான் நம்ம போங்க போதும் இந்த விஷயம் சொல்லியாச்சுல்ல, அடுத்தது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சோ மக்களோட குறைகளை கூட கேட்கறதுக்கு இவங்க காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவ்வளோ பிஸியா இருக்காங்க இவங்க. மக்களுக்கு சேவை செய்யறதோட இவங்க என்ன வேணா சொல்லுவாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் மீடியாக்காகவும் சோசியல் மீடியாக்காகவும் கேமரா முன்னாடி என்ன வேணா பேசுவார். ஆனா அமைச்சர்கள் யாருமே மனிதாபிமானம் இல்லாத நபர்களாதான் பார்க்கப்படுது. இல்லைன்னா அவங்க எல்லாரும் என்ன முழங்கால் முட்டி தண்ணி வரைக்கும் வந்து மக்களை சந்திச்சிருக்கணும், அது பண்ணல. நிவாரணங்கள் சரியான நேரத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கணும், அது பண்ணல. உணவு பொருட்கள் கொடுத்துருக்கணும், அது கொடுக்கல. என்ன அதே சமயம் என்ன மழை வெள்ளத்துல தத் தத்தளிச்சிட்டு இருக்கும் போது அங்க போய் அவங்க எல்லாரையும் ரெஸ்கியூ பண்ணிருக்கணும், அது பண்ணல. இப்ப போய் பண்ணும்போது மக்களே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கேயும் என்ன பண்றாங்க இவங்க, அதை மழுப்பி அதையும் வந்து சைலண்ட் ஆக்கி அதையும் ஒரு அரசியல் பண்றாங்க. அப்படிதான் இந்த ஆட்சி இருக்கிறதுனால அமைச்சர்கள்லாம் என்ன வேணா பேசலாம். அதே masubramaniyan அவர்களும் நேருவும் ஒரு இடத்துக்கு எதுக்கு மூணு அமைச்சர் போறீங்க, என்ன அவசியம் இருக்கு? வேளச்சேரியில உதயநிதி வந்தாருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக லெப்ட்ல masubramaniyan, ரைட்ல வந்து நேரு, என்ன அவசியம் இருக்கு? தண்ணியே இல்லாத ஒரு இடத்துல, அந்த கண்டெய்னர் மூழ்கின ஒரு இடத்துல அங்கேருந்து ஒரு லேடி பேசுறாங்க, அதை கூட இவர் வந்து தவிர்க்கிறார். ஆஹ் ஓகே சரி அவ்வளவுதான் நம்ம போங்க, போதும் இந்த விஷயம் சொல்லியாச்சுல்ல, அடுத்தது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சோ மக்களோட குறைகளை கூட கேட்கறதுக்கு இவங்க காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அவ்வளோ பிஸியா இருக்காங்க இவங்க. மக்களுக்கு சேவை செய்யறதோட இவங்களுக்கு என்ன பிஸி?